பெருசான பிறகு அந்த பிரச்சனைகளை நம்மளால தீர்க்க முடியல. அதுதானே பிரச்சனையே. தீர்க்க முடியாததுக்கு பேர் தான் பிரச்சனை. தீர்க்க முடிஞ்சா அதுக்கு பேர் பிரச்சனை இல்லையே. கல்யாணம் முடிஞ்ச உடனே ஒரு குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தை உங்களுக்கு பிரச்சனையாவா தெரிஞ்சிச்சு? தெரியலையே. அது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை அசுத்தம் பண்ணிட்டே இருந்துச்சு. யூரின் போச்சு, டாய்லெட் போச்சு, நீங்க மாத்தி விட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதை தனியா போட்டு போக முடியாது, அதுக்காக சுத்தி தலையணையை வச்சிங்க. அல்லது அதுக்கு ஒரு அருணா கயிறை கட்டி அதுல ஒரு கயிறை கட்டி எங்கேயோ கட்டி போட்டிருப்பீங்க. ஏதோ ஒண்ணு பண்ணி சமாளிச்சுக்கிட்டே இருந்தீங்க பாருங்க. அந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு பிரச்சனையாவே தெரியல. ஏன்னா அந்த பிரச்சனையை உங்களால தீர்க்க முடிஞ்சது. இப்ப அதே குழந்தைக்கு 18 வயசு ஆகும்போது உங்க பிரச்சனையை தீர்க்க முடியல உங்களால. சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்குது, சரியான டைமுக்கு வர மாட்டேங்குது, வயிறுல நெருப்பு கட்டிட்டு இருக்க வேண்டியது இருக்குது, ஒரே பிரச்சனையா இருக்குதுன்னா அது பிரச்சனையாகல. நமக்கு பிரச்சனையை தீர்க்க தெரியல, பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அளவுக்கு நாம வளரல. அது வேகமா வளர்ந்துருச்சு, 18 வயசு ஆயிடுச்சு அதுக்கு. நம்ம அது 2 வயசு குழந்தையா இருக்கும்போது என்ன மனநிலையில இருந்தோமோ அதே மனநிலையில இன்னைக்கும் இருந்துகிட்டு ஐயோ இது பிள்ளை என்ன இப்படி கெட்டு போச்சே அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். பெற்றோர்களுடைய பிரச்சனை அதுதான், கூட சேர்ந்து வளர்றதே கிடையாது. என்னைக்குமே இது எனக்கு குழந்தை தான், அது ஒத்துக்க மாட்டேன் என்னைக்குமே குழந்தைன்னு. நீங்க தான் என்னைக்குமே குழந்தையா பாக்குறீங்க, அதை அது ஒத்துக்க மாட்டேன். கை விடுமா அப்படின்னு 8 வயசுலயே கை விடுமா, நானே கிராஸ் பண்ணிக்கிறேன்னு. அப்ப கூட சேர்ந்து வளர கத்துக்கணும். அதேதான் உங்க திறன்களும் அப்படித்தான். செஸ் விளையாடும் போது சொல்றாங்க, செஸ் விளையாடுறது சொல்றாங்க, நீங்க இந்த செஸ் புக்கெல்லாம் வாசிக்காதீங்க, யூடியூப்ல எல்லாம் பாக்காதீங்க, அதுல பார்த்து ஒன்னும் நீங்க வந்து பெருசா விளையாட முடியாது. நீங்க செஸ் நல்லா விளையாடணும்னா இன்னைக்கு யாரு எஃபெக்டிவா விளையாடுறாங்களோ, இன்னைக்கு யாரு சிறப்பா உங்க ஏரியாவில யாரு நல்லா விளையாடுறாங்களோ அவங்க கூட போய் உட்கார்ந்து தோத்து போங்க. அவங்க கூட போய் உட்கார்ந்து அடிக்கடி விளையாண்டு தோத்து தான் போவீங்க, ஆனா அவர்களோட விளையாடுங்க. அப்படி விளையாடும் போது தான் நீங்க வந்து உங்களுடைய மூளை வந்து அவங்களுடைய மூவ்ஸ்க்கு ஏத்த மாதிரி அது கற்றுக்கொள்ள ஆரம்பிக்குதுன்னு சொல்றாங்க. நம்ம வாழ்வுல எல்லாத்துலயும் இதை கவனிக்கணும். நீங்க are we fine, are we functional? பாருங்க, கிட்டார் கத்துக்கிறவங்க பாருங்க, எங்க கத்துப்பாங்க தெரியுமா? கிட்டார் கத்துக்கிறவங்க கிட்டாரே கத்துக்காம இருப்பாங்க, அல்லது கீபோர்டு கத்துக்காம இருப்பாங்க. பக்கத்து வீட்டுல ஒரு வாத்தியார் வந்து உட்காருவார். அவர் ஒரு போர்டு போடுவார், 30 நாளில் சொல்லிக் கொடுக்கப்படும் ஒரு போர்டு போட்டோடனே பக்கத்திலே வந்துருச்சு போய் கத்துக்கலாம் அப்படின்ட்டு போவாங்க. நீங்க கத்துக்கிறது ஒரு பிரயோஜனமும் இல்லை, கத்துக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்ப நீங்க எப்படி கத்துக்கணும்? யார் அந்த ஃபீல்டுல எக்ஸலண்டோ, யார் அந்த அந்த கிட்டார்லயே யார் ஒரு சிறந்தவரோ, ஏஆர் ரஹ்மானுக்கு யார் வாத்தியார்னு கண்டுபிடிங்க. என்ன பிரதர் இப்படி சொல்லி போட்டீங்க, அவரு மெட்ராஸ்ல இருப்பாரு, வார வாரம் போக முடியுமான்னு பாருங்க, அவர் ரொம்ப காசு கேட்பாரு, ஏன் கத்துக்கிறீங்க, விட்டுருங்க. கத்துக்கிட்டா செலவு பண்ணி கத்துக்கணும். பிரயோஜனமா இருக்குதா? Is it useful for you? இந்த ஒரு மணி நேரம் நீங்க செலவு பண்றீங்க, பிரயோஜனமா இருக்குதா? உங்களால இதை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள முடியுமா? அப்பதான் உங்களுக்கு பிரயோஜனம், எனக்கு பிரயோஜனம். உங்களுடைய வரங்களை என்ன செய்கிறீங்க? உங்களுக்கு இருக்கிற தாளந்துகளை என்ன செய்றீங்க?
எப்படி போக்கஸ் பண்றீங்க? கவனிச்சுட்டு, ஐயோ இவனுக்கு திறமை இருக்குது, அப்ப முதலாளிக்கு முதல்ல தெரியுது பாருங்க, இவன் புதைச்சுதான் வைக்க போறான், அதனாலதான் அவனுக்கு கம்மியா கொடுத்துட்டு போயிருக்காரு. 5 தாளந்து கொடுத்தா 5யும் புதைச்சிருப்பான். ஏன்னா அவன் ரீசன் எல்லாம் சூப்பரா சொல்ற ஆட்கள், பேச்சு எல்லாம் ரொம்ப பலமா தான் இருக்கும். இந்த மீதி 2 பேரும் பேசவே இல்லை. 5 தாளந்து வாங்கணும்னா 2 தாளந்து வாங்கணும், ஒரு தாளந்து வாங்கணும் தான் லெங்க்தா பேசுறான். ஆண்டவரே நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவர் என்றும் அவெல்லாம் பேசுறான். ஆனா அங்க கவனிக்க வேண்டியது அவன் அவன் திறமைக்கு தக்கதாய். தேவன் யோசேப்பை நேசித்தாரா? யோசேப்பின் மேல் அன்புள்ளவராயிருந்தாரா? இல்ல இது யோசேப்பினுடைய மற்ற சகோதரர் மேல் அன்புள்ளவராயிருந்தாரா? கவனிங்க, தேவன் 12 பேர் மேலே அன்பா இருந்தார், யோசேப்பு மேலே அன்பா இருந்தார். இன்னும் சொல்ல போனா என்ன பொறுத்த வரைக்கும் யோசேப்பை விட அந்த மீதி சகோதரர்கள் இருக்கிறாங்களே அவங்க மேல ரொம்ப அன்பா இருந்துக்கிறார். ஏன்னு சொல்றேன், கஷ்டப்பட்டதெல்லாம் இவன், குழிக்குள்ள போனதும் இங்க போனதெல்லாம் இவன். போயிட்டு இவன் பிரதமர் ஆன பிறகு அப்படியே லிப்ட்ல வந்து உட்காந்துட்டானுங்க கோசைனுக்கு, the land of prosperity அதுக்கு பேரு. அங்க வந்து உட்காந்துட்டானுங்க சூப்பரா. இந்த 12 பேர் எந்த சங்கடமும் இல்லாம எந்த கஷ்டமும் படாம. இந்த யோசேப்பு நடுவுல கொஞ்சம் டிராமா பண்ணிருப்பான், அந்த ஒரு டிராமா தான் ப்ராப்ளமே தவிர வேற எந்த கஷ்டமும் இல்லாம ஸ்ட்ரைட்டா வந்து நல்ல இடத்துல உட்காந்துட்டாங்க. இப்ப தேவன் அன்பா இருக்கிறாரா இல்லையா அவங்க மேல? தேவன் அன்பா இருக்கிறாரா இல்லையான்றதான் பெரிய கேள்வியா இருக்குது. தேவனுடைய அன்பை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய அன்பை பெறுவதற்கு பாவம் செய்யலாமா கூடாதா? பாவம் செய்தால் தேவன் அன்பா இருப்பாரா மாட்டாரா? ரெண்டு குரூப் அப்படிதான் பேசுறோம். நாங்க என்ன பேசுறோம், நீ பாவம் செஞ்சா கூட தேவன் உன் மேல அன்பா தான் இருப்பாரு நாங்க பேசிட்டு இருக்கிறோம். இன்னொரு குரூப் என்ன பேசுது, பாவம் செஞ்சா அவ்வளவுதான், கொரோனா வைரஸ்ல வந்து மூக்குல பூந்து தேவனோட மூச்சு முட்டி சாக வைப்பார் அப்படின்னு இது அந்த குரூப் அப்படி பேசிக்கிட்டு இருக்குது. ஒருத்தர் பேசுறாரு, பிரான்சில் ஏன் கொரோனா வைரஸ் வந்தது தெரியுமா? அங்கு தேவ ஆலயங்களுக்குள்ளாக சிலைகளை விட்டு விட்டார்கள், அதனால்தான் அங்கு வந்தது. அமெரிக்காவில் ஏன் வந்தது தெரியுமா? அங்கு ஓரின சேர்க்கையாளர்களுக்கு திருமணம் பண்ண அனுமதி கொடுத்து விட்டார்கள், ஆகவேதான் அங்கு வந்து விட்டது. இந்தியாவில் ஏன் சபைகளை பூட்டி போட்டிருக்கிறார் தெரியுமா? சபையில் இருக்கிற ஊழியக்காரன்லாம் ஊழல் பண்ணிட்டு இருக்கிறான், அதனாலதான் சபையை மூடி போட்டார். என்னுடைய ஒரே கேள்வி இதுதாங்க, கொரோனா போயிடும், இப்ப நீங்க சொன்ன பாவம் எல்லாம் போகுமானா போகாது, கண்டினியூவா தான் ஆகும். இது உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ, முழு உலகத்தையும் தண்ணீரால் அழித்த தேவனுக்கு தெரியுது. அங்க அப்பமே சொல்லிவிட்டாரு அவரு, இவன் சிறு வயது முதல் இப்படிதான் இருக்கிறான், நான் அழிக்கிறதுனால இவன் திருந்த போறது இல்ல, அதனால நான் இனிமே அழிக்க மாட்டேன்னு தான் அங்க சொன்னார். நம்ம ஆளுங்களுக்கு அப்ப தண்ணியில தான் அழிக்க மாட்டேன்னு சொன்னார், அப்பனா நெருப்புல அழிப்பாரு. இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. தண்ணியில அழிக்க மாட்டேன்னு சொன்னார்ல, ஏன் காத்துல அழிக்க கூடாது?
ஏன் பூமி ரெண்டா பொளந்து அப்படியே நாளா போக கூடாது? ஏன் நெருப்புலதான் அழிக்கணும்? கண்டுபிடிப்பு, நம்ம கண்டுபிடிப்பு. இப்ப ரெண்டு பேரும் என்ன மோதிரம்? தேவனுடைய அன்பை பெறுவதற்கு மோதிரம். அதாவது கிருபையை எதிர்த்து பேசுறவங்களும் இல்ல இல்ல தேவன் அன்பா இருக்க மாட்டாருன்னு சொல்றது, கிருபையில உள்ளவங்களும் தேவன் அன்பா தான் இருப்பாருன்னு சொல்றதுக்கு. இந்த அன்பு தான் இப்ப இங்க டேபிள்ல வைக்க வேண்டிய விஷயமாயி போச்சு. என்னுடைய பார்வை அது கிடையாது. நீ நம்பினாலும் நம்பலனாலும், நீ வந்து பாவத்திலேயே ஊறி போயிருந்தாலும், பாவமே இல்லாத புனிதனாக வாழ்ந்து கொண்டிருந்தாலும், தேவனுடைய அன்பிலே எந்த மாற்றமும் இல்லை. தேவன் அன்பானவர், தேவன் அன்பாகவே இருக்கிறார். தேவனுக்கு அன்பை தவிர வேற எதுவும் தெரியாது, அவரால் வேற எப்படியும் நடந்து கொள்ள முடியாது. இதெல்லாம் பாக்குறோம். ஏன் பாக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, மோசே காண்பித்த தேவன் வேற, தேவன் காண்பித்த தேவன் வேற. தேவன் மனு உருவில் அனுப்புனது மோசேவை கிடையாது, இயேசுவை. அப்ப அந்த இயேசுவை வச்சு பார்க்கும்போது அவருக்கு அன்பை தவிர வேற எதுவுமே தெரியல அப்படிங்கிறது சிலுவையில தெரியுது. சிலுவையில கொல்லும் போது கூட உங்க பாவம் தெரியாம செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல அவர் வந்து அன்பை தவிர வேற ஒண்ணும் அவருக்கு தெரியல. நம்ம பயந்து போய் கிடக்குறோம், தேவன்னா அடிப்பார் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரை மறுரூப மலையில பார்த்தாலும் மயங்கி விழுந்துடுறோம். கடல்ல அவர் நடந்து வரும்போதும் பேயின்னு கத்துறோம். கல்லற தோட்டத்துல வந்து தோட்டக்காரன் சொல்லி நம்ம பார்வை சரியில்லை, அவரு எல்லா இடத்துலயும் பயப்படாதே. மார்த்தாள்கிட்ட அந்த மரியாள்கிட்ட சொல்றதும் தோட்டக்காரனா இருக்கும் போதும் பயப்படாதே, மருவ மலையிலையும் பயப்படாதே, கடல்லையும் பயப்படாதே. அவரு எப்படி அவரை பார்த்தாலும், ஆவியா பார்த்தாலும், தோட்டக்காரனா பார்த்தாலும், மகிமையில பார்த்தாலும், அவர் வாயிலிருந்து வர்றது பயப்படாதே, பயப்படாத. அப்ப தேவன் அன்பா இருக்கிறார். கேள்வி, தேவன் அன்பா இருக்கிறாரா இல்லையா என்பது அல்ல, தேவன் நம்மை நம்ப முடியுமா நம்ப முடியாதா என்பது. எல்லார் மேலும் அன்பு கூறுகிறார். 12 சகோதரர் மேலே அன்பு கூறுகிறார். ஆனா பிரைம் மினிஸ்டர் ஆக்கிறதுக்கு யோசேப்பைத்தான் அவர் நம்புகிறார். இந்த 12 பேர்ல எவனையாவது ஒருத்தனை பிரைம் மினிஸ்டர் ஆக்கியிருந்தா கதை வேற. எல்லா அரிசியும் வாங்கிட்டு திரும்பியே கொடுத்துருக்க மாட்டானுங்க. இப்ப என்னெல்லாம் யோசேப்பு மாதிரி பிரைம் மினிஸ்டர் ஆக்கியிருந்தா கதை என்ன பாருங்க. முதல்ல எடுத்த உடனே சீட்ல உட்கார்ந்த உடனே சோழர் பரம்பரையில் ஒரு எம்எல்ஏ அப்படின்னு தான் உட்காருவோம். உட்காரும் போதே உட்கார்ந்த பிறகு அந்த 12 பேரை முதல்ல அந்த 11 பேரை கூட்டு வாடா, எவன் நம்மளை குழியில போட்டானோ அவனை கூட்டு வா. கூட்டு வந்து வர்றா, யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும், அடுத்தது அந்த போத்திபார் மனைவியை கூட்டு வா, எத்தனை வாலிபுள்ள வாழ்க்கையை கெடுக்க போறானோ தெரியலவா, கூட்டு வாடா, இவங்களெல்லாம் கழுவில் ஏற்றுங்கள் அப்படின்னு இந்த 12 பேரையும் கொன்னு இருப்போம். தேவனுடைய கனவாகிய இஸ்ரவேல் உருவாயிருக்காது, இஸ்ரவேல் தேசம் உருவாயிருக்க முடியாது. 12 பேரை கொண்டுட்டா எப்படி தேசம் உருவாகிறது? தேவனுக்கு சரியானவங்களோ தவறானவங்களோ கிடையாது. அவனை வச்சு தரிசனம் நிறைவேற்றப்படணும். நாம எப்படி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம்? சரியானவன் தவறானவன் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுல இருந்து யோசேப்பு மேல எழுந்தான் பாத்தீங்களா, அங்கதான் தேவன் அவனை நம்புறார். ஓ, இவன் தான் தேவையானவன், இவன் தான். தேவனுக்கு வந்து அங்க ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை வெறுக்கிற, எப்ப பார்த்தாலும் உங்க மேல அப்படியே புகை போட்டுக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் வந்து வேலைக்கு போயிருக்கிறாங்க, ஒருத்தர் வந்து வேற ஊர்ல போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு போய் உங்களை போய் ஆகாரம் கொடுத்துட்டு வர சொல்றாங்க. போவீங்களா நீங்க? இவன் போறான், இந்த அதே அண்ணமாருக்கு ஆகாரம் கொடுக்க போன இடத்துல தான் இவனை தூக்கி குழியில போட்டாங்க. அங்கேயே அவனோட நம்பகத்தன்மைய, இந்த நம்பிக்கைன்றது கிஃப்ட் கிடையாது. இந்த நம்பிக்கைன்றது பொதால்னு மேல இருந்து விழுற ஒரு விஷயம் கிடையாது. நம்பிக்கைன்றது கூட பிறக்கிறது கிடையாது. ஒரு குழந்தை பிறக்கும் போதே இந்த குழந்தைய நம்பலாம் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. நம்பிக்கை என்பது சிறு சிறு செயல்கள் மூலமாக நாம் வளர்த்து கொள்ளப்பட வேண்டிய ஒரு விஷயம். நீங்க எப்படி இருந்தாலும் தேவன் உங்களை நேசிக்கிறார். எந்த ஒரு மனிதனுமே உங்களை நேசிக்கலன்னா கூட தேவன் உங்களை நேசிக்கிறார். ஆனா 10 பேர் கூட உங்களை நம்ப முடியலன்னா தேவனும் உங்களை நம்ப மாட்டார். இதை நல்லா புரிஞ்சுங்க. தேவனுடைய அன்பை பெற எந்த மனிதனுடைய அன்பையும் பெற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தேவனுடைய நம்பிக்கையை பெற மனிதனுடைய நம்பிக்கையை பெற வேண்டியது அவசியம். உங்க மேல ஆண்டவர் அதிகமா அன்பா இருக்கிறான்றதுனால உங்களுக்கு ஆண்டவர் அதிகமா கொடுக்கறது இல்லை. அதிகமா அன்பா இருந்தா அதிகமா கொடுக்கறது இல்லை. எந்த அளவுக்கு நம்பிக்கையோ அந்த அளவுக்கு அவர் கொடுக்கிறார். அப்ப திருப்பி அந்த காயினை திருப்பினா எப்படி? உங்கள்கிட்ட குறைவா இருக்கிறதுனால ஆண்டவர் உங்க மேல குறைவா அன்பா இல்ல. என்ன ஆண்டவரே கடன்ல இருக்கிறேன், என் மேல அன்பா இல்லையோ? இல்ல இல்ல, அன்பா தான் இருக்கிறேன். ஆனா உன்னை நம்பி 500 ரூபாய் ஏத்த முடியலையா, நம்பிக்கை வர மாட்டேங்குது. ஏன் ஆண்டவரே 5000 ரூபாய் இருக்கும்போது நீ அழுதுகிட்டு தான் இருக்கிற, அப்படி ஆனா நீ 5 லட்சம் இருக்கும்போது அழுதுகிட்டு தான் இருப்ப. 5 லட்சம் வந்து உனக்கு சந்தோஷத்தை தராது. நீ 5000 இருக்கும்போதே சந்தோஷமா இருந்தீங்கன்னா உன்னை நம்பி நான் 5 லட்சம் தர முடியும். ஏன்னா உன்னை நான் அவ்வளவு நேசிக்கிறேன். 5 லட்சம் வந்துச்சுன்னா உன் துக்கம் 5000 இருக்கும்போது 5% இருந்துச்சுன்னா 5000 5 லட்சம் வரும்போது அது 500% மாறிடும் உன் துக்கம். நீ துக்கப்பட வேண்டாமே நான் கொடுக்கல. சின்ன பிள்ளை இருக்குது, கார் வச்சிருக்கிறீங்க, BMW car வச்சிருக்கிறீங்க, நீங்க பெரிய ஆளு. உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து 5 வயசு ஆகுது, அதுக்கு கார்னா ரொம்ப இஷ்டம். உங்க அன்பை காமிக்கிறதுக்கு கார் சாவி கையில கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா நேசம், அன்பா இருக்கிறீங்க. உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை வரல. 15 வயசு 16 வயசு வரும்போது கூட சாவியை கொடுக்க மாட்டீங்க.
அதை ஒரு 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 கிளாஸுக்கு அனுப்பி அதை படிக்க வச்சு அவரு நல்லா ஓட்டுறாங்க உங்க பையன் நம்பலாங்க அப்படின்னு சொன்ன பிறகு அப்பவும் கார் சாவியை கையில் கொடுத்து கூட 2 நாள் கூடவே போய் நீ இடிச்சா நானும் உள்ளவே இருந்து இடிக்கப்படுறேன்டா அப்படின்னு சொல்லி கூட போய் அவன் எப்பா நீ வராதப்பா எனக்கு வண்டி ஓட்ட முடியலன்னு அவன் சொல்லி இப்படிலாம் சீன் நடந்த பிறகுதான் அவன் கையில நம்பி சாவியை கொடுக்குறோம். அதனால அவன் மேல அன்பு இல்லைன்னு அர்த்தம் இல்லை. நாம அன்பை எப்படி கணக்கு பண்ணிட்டோம்? சோறு வசதியை கிடைச்சதுன்னா, ஆண்டவர் ட்ரெஸ் கொடுத்தாருன்னா, ஆண்டவர் வேலை கொடுத்தாருன்னா, பிள்ளை கல்யாணம் முடிச்சு வச்சாருன்னா, இதெல்லாம் தான் வந்து அன்புன்னு நினைச்சுக்கிட்டோம். இதெல்லாம் அன்பு கிடையாது, இதெல்லாம் நம்பிக்கை. உங்களோட வாழ்வு நல்லா இருக்கிறது, தேவன் உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்கிறாருன்னா அவர் தெளிவா சொல்கிறார், கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனா இருந்தால் அநேகத்தின் மேல் அவனை அதிகாரியாக்கும். We need to prove that we can handle that. நான் ப்ரூஃப் பண்ணணும். என் சொப்பனத்தை என்னால அர்த்தம் சொல்லாம இருந்த பொழுது நான் ப்ரூஃப் பண்றேன். இப்ப நான் வளர்ந்துக்கிறேன் ஆண்டவரே, தோ I am ready.